ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போது சட்டமன்ற பேரவையில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஐடி டிபார்ட்மெண்ட் மானிய கோரிக்கையின் கீழே ஒரு நியூ வெப்சைட்டை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற பேரவை மற்றும் சட்ட மேலவை நிகழ்வுகளில் பதிவுகளை கணினி மயமாக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட website T N laws digital dot T N G O V dot in அப்படின்ற வெப்சைட் தான் இந்த வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது சட்டமன்ற பேரவைகளுடைய நிகழ்வுகளை வந்து பதிவு செய்யணும் அப்படின்றதுக்காக. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக ஐம்பது புதிய ஆதார் மையங்கள், ஆதார் பதிவு மையங்கள் வந்து தொடங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இரநூத்தி அறுபத்தி ஆறு ஆதார் பதிவு மையங்கள் வந்து செயல்பட்டு வருகிறது. ஸோ அதில் கூடுதலாக இன்னும் ஒரு ஐம்பது வந்து தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆதார் சேவைகளை வந்து எளிதாக வந்து எல்லாருமே பெறணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த ஆதார் கூடுதலான ஒரு ஐம்பது ஆதார் மையங்களை வந்து தொடங்க போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில்நுட்ப தயாரிப்பு வடிவமைப்பு திட்டம், அதாவது டெக்னாலஜி ப்ராடக்ட் டிசைன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ப்ராடக்ட் ரிலேட்டட் டெக்னாலஜி ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸை வந்து சேல் பண்ண போகிறோம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேட் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பிரிண்ட் பண்ணி அதை ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு மற்றும் தனியார் பங்களிப்பின் முறையின் கீழ், அதாவது ஒரு புத்தொழில் நிறுவனத்துக்கு எழுபத்தஞ்சாயிரம், அதாவது டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் மானியமும் அதிகபட்சமாக பதினஞ்சு லட்சம் வீதம் வழங்கப்படும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. புதிய பொருள் தயாரிப்பு அப்படின்னு சொல்லி தொடர் முன்னேற்றம், வன்பொருள் தயாரிப்பு அப்படின்னு சொல்லி ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இகேஒய்சி கை கைபேசி செயலி மற்றும் பாதுகாப்பான எளிதில் விரிவாக்கக்கூடிய பொதுவான இகேஒய்சி இணையதளம் நிறுவப்படும் அப்படின்றையும் சொல்லியிருக்காங்க. ஸோ பல்வேறு அரசு நலத்திட்ட சேவை செயல்களில் வெளிப்படைத்தன்மை மற்றும் அவைகளின் செயல்திறனை மேம்படுத்தவும் பயனாளிகளின் அடையாளத்தை சரிபார்க்கவும் நிறுவப்படும் அப்படின்றையும் சொல்லியிருக்காங்க. இது மாநிலத்தின் ஒருங்கிணைந்த மற்றும் பாதுகாப்பான இகேஒய்சி கட்டமைப்பாக நிகழும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இதுக்கான ஸ்கீம்ஸ் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி வந்து இருக்குது. அதாவது ஒருத்தவங்களுடைய அவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து வெரிஃபை பண்ணணும் ஸோ அப்படின்னா ஸோ இந்த இகேஒய்சி ஆப் மூலமாக அவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அப் அதுக்காக ஒரு செயலியை தான் இந்த இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி எண்பத்தஞ்சு கோடியில் வாட்ஸ்அப் செயலி, அதாவது மூணு புள்ளி எண்பத்தஞ்சு கோடியில் வாட்ஸ்அப் செயலி வந்து அம் ஐம்பது சேவைகள் உள்ளடங்கிய அப்ளிகேஷன் வாட்ஸ்அப் அப்ளிகேஷன் மூலமாக தொடங்க பெறக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸையும் வந்து இப்போது எனபிள் பண்ண போகிறாங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அரசு சேவைகளை விரிவாகவும் எளிதாகவும் அணுகக்கூடிய வகையில் டிஜிட்டல் நிர்வாகத்தை ஊக்குவிக்கும் பொருட்டு இ சேவை பிற துறைகள் சார்ந்த சேவைகளை வாட்ஸ்அப் செயலில் ஒருங்கிணைந்து வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்றதையும் அவங்க வந்து இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தின் மூலம் குடிமக்கள் சேவைகள் பயன்பாட்டுக்கு க கட்டணங்களுக்கான பரிவர்த்தனைகள், இ சேவை வலைத்தளம் மூலம் எடுக்கப்படும் சேவைகள் ஆகியவை ஒருங்கிணைக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ வாட்ஸ்அப் செயலி மூலமாக இ சேவையில் இருக்கிற ஐம்பது சேவைகள் வந்து இனிமேட்டு நம்ம வாட்ஸ்அப் மூலமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், அதாவது உங்களுடைய டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டாக இருக்கட்டும், ஸோ இந்தமாரி ரிலேட்டடான எல்லா சர்வீஸும் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் செயலி மூலமாகவே உங்களுக்கு நீங்கள் வந்து பெற்றுக்கொள்கிற மாதிரி ஸோ அதுக்கான அப்ளி அமைப்பை, அதாவது அப்ளிகேஷன்ஸை வந்து இப்போது புதுசாக வந்து லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான நடைமுறை, இதுக்கான பட்ஜெட்டில் ஐடி டிபார்ட்மெண்ட் மானிய கோரிக்கையின் கீழே ஸோ அவங்களுக்குன்னு சொல்லி மூணு புள்ளி எண்பத்தஞ்சு கோடியில் இதுக்கான நடைமுறைகளை வந்து இப்போதைக்கு ப்ராசஸில் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் வந்தது அப்படின்னா ஈஸியாக நம்முடைய எல்லா டீட்டெயில்ஸுமே வாட்ஸ்அப் மூலமாகவே நம்ம டவுன்லோட் பண்ணிக்க முடியும்.